ஐயப்ப பக்தர்கள் வந்து காலையில தரிசனத்துக்கு வந்திருக்காங்க. பக்தர்களை வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கோஷம் போட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால வந்து அங்கிருந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் அவர்கள் வந்து கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோவில்ல நடப்பது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த கோவில்ல ராஜ கோபுரத்துக்கு உள்ள ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போய் அது வந்து மாட்டிச்சு. ஒரு லாரிய ராஜகோபுரத்துக்குள்ள கொண்டு செலுத்த வேண்டிய கட்டாயம் என்ன? அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் போய் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல கலந்துட்டாரோ அதன் பிறகு அந்த நோக்கத்துல அவர் வந்து தெளிவா செயல்படுறார். ஒரு ஒரு கோவிலையும் இடைஞ்சல் வருது. இப்ப பழனி கோவில பழனி தண்டாயுதபுர சாமி கோவில இருந்து பணத்தை எடுத்து சிதம்பரத்துல வந்து லேம்ப் போஸ்ட் போட்டதா கணக்கு காட்டியிருக்காங்க. அது அதுக்கான தேவை என்ன? பழனிக்கும் சிதம்பரத்துக்கும் என்ன தொடர்பு? இன்னைக்கு ஏன் இந்து மதம் மட்டும் அரசு கீழே இருக்கு? மற்ற மத வழிபாட்டு தலங்களை ஏன் அரசு கட்டுப்படுத்துவதில்லை?
Native News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்மோடு இணைஞ்சிருக்கவர் கோயம்புத்தூரை சேர்ந்த செல்வா அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரபா.
பல சூழ்நிலைகளில் ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து பல சர்ச்சைகளை சு- சிக்கியிருக்கு. நேற்றுமே ஒரு சர்ச்சைகளை சிக்கியிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அங்கே என்ன நடந்துச்சு?
ஸ்ரீரங்கம் கோவில்ல நடப்பது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு. கடந்த வாரம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த கோவில்ல ராஜ கோபுரத்துக்கு உள்ள ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போய் அது வந்து மாட்டிச்சு. அது வந்து அந்த கோவில் வந்து சைட்ல இருக்கிற கல் தூண்கள்ல மாட்டி அது மிகுந்த சிரமத்துக்கு பிறகு மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த லாரியை வந்து வெளியில எடுத்திருக்காங்க. அவ்வளவு என்ன அலட்சியம்! கோவிலுக்குள்ள ஒரு லாரி செல்ல வேண்டிய தேவை என்ன? நீங்க ஏதாவது பொருட்கள் எடுத்துட்டு போனா இந்த வேற ஏதாச்சும் சின்ன வண்டியில வச்சு ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரி ஏதாச்சும் சின்ன வண்டியில வந்து எந்த பாதிப்பும் இல்லாம நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு லாரிய ராஜகோபுரத்துக்குள்ள கொண்டு செலுத்த வேண்டிய கட்டாயம் என்ன? இது போன வாரம். நேத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐயப்ப பக்தர்கள் வந்து காலையில தரிசனத்துக்கு வந்திருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இருக்கிற அனைத்து கோவில்களிலும் வந்து இது சபரிமலை சீசன். இந்த வந்து நம்ம கார்த்திகை மாதம் என்பது சபரிமலைக்கு அதிக அளவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து விரதம் இருந்து போற வழியில் இருக்கிற பெரிய கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு சபரிமலைக்கு செல்வது வழக்கம். இது ஒண்ணு இந்த வருடம் மட்டுமே புதிதாக கூட்டம் வந்த மாதிரி கிடையாது. நேத்து வந்து நிறைய அளவுல கூட்டம் இருந்திருக்கு. அதுல வந்து பக்தர்களை வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கோஷம் போட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால வந்து அங்கிருந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் அவர்கள் கட்டுப்பாட்டு இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்கள் வந்து கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்?
கோவிலின் புனிதத்தன்மையை கெடுக்கும் அளவிற்கு இவர்களை தூண்டி விட்டது யார்? அந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? சாதாரணமாவே வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு வந்து நேரடியாக வந்து பொதுமக்களை தாக்குவது தவறு. அதுவும் கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்கு அருகாமையில் அந்த காயத்ரி மண்டபம் என சொல்லப்படுகிற முன் கர்ப்பகிரகத்துக்கு முன்னால் இருக்கிற மண்டபத்துல வந்து அவ்வளவு கொடூரமாக ரத்தம் வழிய வழிய ரத்தாபிஷேகம் செய்யற அளவுக்கு வந்து தாக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இது எல்லாமே இந்த அரசோட சனாதன ஒழிப்பு முயற்சியை காட்டுது. இந்து மதத்தோட விரோதம், அந்த வன்மத்தை காட்டுறதா நான் பாக்குறேன். ஒரு பக்தர்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போறாங்க, அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்ம வந்து திருப்பதி போன்ற கோயில்களை பார்த்திருக்கிறோம், எத்தனை பல கோடி மக்கள் வந்தாலுமே எவ்வளவு எளிமையாக சமாளிச்சுட்டு வராங்க. அதை விட பல மடங்கு பெரிய கோவில் வந்து நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். திருப்பதி உள்ள இருக்கிற கோவிலை விட ரங்கநாதர் கோவில் மிகப்பெரிய கோவில். இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய வழிபாட்டு தலமா இருக்கிறது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். அந்த கோவில உன்னால கிரௌடை மேனேஜ் பண்ண முடியல, வர்ற கூட்டத்தை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு. பக்தர்கள் எக்கடாவது கெட்டு போகட்டும், அவர்களுக்கு வசதி நம்ம ஏற்படுத்தி கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற நோக்கத்துல இந்த அரசு செயல்படுறதா பாக்குறேன். இதே சமயம் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வரும் பொழுது கோவிலுக்கு உண்டியல் போன்ற பல வளதமாக வருமானம் வருது. இவர்கள் ஒண்ணும் அரசு பணத்தை எடுத்து செலவு பண்ண வேண்டியதில்லை. அதிக பக்தர்கள் வரும் பொழுது கோவிலுக்கு அதிக வருமானம், அந்த பணத்தை இவங்க செலவு பண்ணாலே போதும். இது ஒண்ணு அரசோட கடமை கிடையாது. அரசு வந்து நிர்வாகத்தை மட்டும் சரியா பண்ண போது அங்க போயிட்டு இந்து மதத்து மேல இருக்கிற வன்மத்தை காட்டி பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்ணி அவங்க என்னமோ ஒரு கிரிமினல் குற்றம் செய்துட்ட மாதிரி வந்து செக்யூரிட்டி கார்டு வச்சு அடிச்சு ரத்தம் வர வச்சு அதுக்கப்புறம் வந்து கோவிலை பூட்டி அதன் பிறகு பரிகாரம் பண்ணி இப்ப திறந்திருக்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இது வந்து இந்த அரசு வந்து இப்ப எப்ப இன்னைக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் போய் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல கலந்துட்டாரோ அதன் பிறகு அந்த நோக்கத்துல அவர் வந்து தெளிவா செயல்படுறாரு. ஒரு ஒரு கோவிலையும் இடைஞ்சல் வருது. நம்ம போன ரெண்டு வாரம் முன்னாடி திருச்செந்தூர்ல பார்த்தோம், தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் நடக்கிற சூர சம்ஹார அந்த கந்தர் சஷ்டி விரதம், அதை தொடர்ந்து சூர சம்ஹார விழான்னு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமா கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், அப்புறம் சைட்ல பணம் வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு பைபாஸ் பண்ணி கூட்டத்தை விடுறது. இந்த மாதிரி ஒரு ஒரு கோவிலுமே இந்த அரசு நிர்வாகத்தில் சீரட்டு வருது. அதற்கு காரணம் இவங்களுடைய நோக்கம். இதே திருவண்ணாமலையில பார்த்தோம், எல்லா இடத்துலயுமே வந்து இந்த அரசு வந்து எங்கெங்க பக்தர்கள் அதிகமா வர்றாங்களோ அந்த இடத்துல இடைஞ்சல் பண்ணணும்னு திட்டமிட்டு நான் செயல்படுறதை நான் பாக்குறேன். வழக்கமா வந்து கோயிலுக்குள்ள வந்து மொபைலை கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான நோக்கமே உள்ள நடக்கும் தவறுகள் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. தவறு நடந்து விட்டது, அது வீடியோவா வந்துடுச்சு, வைரல் ஆயிருச்சு ஆகிவிட்டது. அதை மறைப்பதற்காக மறைப்பதற்காக வந்து அவர்கள் மேல பதிலுக்கு வந்து வழக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா காவல்துறை பாஜக நடத்திய போராட்டத்தின் காரணமாக, இந்து முன்னணியும் நடத்தி இணைந்து நடத்திய போராட்டத்தின் காரணமாக அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் மூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப அவர்கள் மீது கைது செய்வதற்கான முகாந்திரம் இருந்ததால் என்னை கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து எதிர் வழக்கு என்பது எதிர் வழக்கு என்பது மக்களை குழப்புவதற்காக, எங்கள் நாங்களும் வந்து நாங்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு சிம்பதி கிரியேட் பண்றதுக்காக, இவர்கள் என்னமோ உத்தமர்களை போல காட்டிக்கொள்வதற்காக பதியப்பட்ட போலி வழக்கா நான் பார்க்கிறேன். அந்த வழக்கை காவல்துறை நிராகரித்து விட்டது. காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து யாரு வழக்கு கொடுத்தோன்னா அவங்க மூணு பேர்த்த கைது பண்ணிருக்கு அப்படி அப்படிங்கிற பொழுது அவர்கள் வந்து உண்மையிலேயே தாக்கினார்கள் என்பதற்கான ஆதாரம் இருக்கிறது தான் உண்மை. சோ இது வந்து ஒரு கோவில் மட்டும் கிடையாது. இதே போல வந்து கூட்ட நெரிசல் திருச்செந்தூர் கோவில்லையும் இருக்கு, பழனியிலும் இருக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் இருக்கு, திருநெல்வேலி, இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய கோவில்கள், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவில்களுக்கு வந்து இந்த ஐயப்ப பக்தர்கள் சென்று விட்டு பின்பு கேரளா சபரிமலைக்கு செல்வது வழக்கம். இது எல்லா கோவிலும் இருக்கு. இது போன்ற மீண்டும் ஒரு சம்பவம் எந்த கோவில்களும் நடக்கக்கூடாது. அதை இந்த அரசு உறுதி செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
திருச்சியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா பெரம்பலூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சிறுவாச்சூர் கோயில், அந்த சிறுவாச்சூர் கோவில் பெரியசாமி கோவிலை தொடர்ந்து பல சர்ச்சைகளை சிக்கிட்டு வருது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, ஒட்டுமொத்தமாகவே இவர்களுக்கு கோவிலுக்கு பக்தர்கள் வரக்கூடாது, ஆனால் கோவிலுக்கு வருமானம் வேண்டும்.
ஓகே.
அந்த வருமானத்தை வந்து இவர்கள் எடுத்து, இப்ப உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சென்னையில வந்து கபாலீஸ்வரர் கோவிலுக்குன்னு ஒரு நிதி இருக்கு, வைப்பு நிதி, உண்டியில வர பணத்துல டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நிதியை எடுத்து கொளத்தூர்ல முதல்வர் சொந்த தொகுதிக்குள்ள அங்க ஒரு கல்லூரி கட்டுறதா சொல்றாங்க. நீங்க கபாலீஸ்வரர் கோவில் நிதி வந்து மயிலாப்பூர் தொகுதியில வருது. அந்த கோவிலுக்கு பக்கத்துல நீங்க ஏதாவது அதை வச்சு கட்டுமானம் பண்ணா கூட நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். இப்ப இங்க இருக்கிற நிதியை எடுத்துட்டு போய் முதல்வர் தொகுதி என்பதற்காக அந்த தொகுதிக்குள்ள ஏன் கட்டுமான பணிகள் செய்யணும், நாங்க அந்த தொகுதியில ஏன் கல்லூரி கட்டணும்? இதை வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தடை பண்ணியிருக்காங்க, டெம்பரரியா ஸ்டே கொடுத்திருக்காங்க. ஸோ இது போன்ற வந்து கோவிலோட வருமானம் வேண்டும், அந்த வருமானத்தை எடுத்து இவர்கள் செலவு பண்றாங்க. கோவில்கள் என்பது ஒரு அது ஒரு ரெவன்யூ ஆப்ஷன், அது ஒரு வருமானம் வரக்கூடிய வழி, அப்படிதான் பார்க்கிறார்களே ஒழிய அது ஒரு ஆன்மீக பூமி, அது ஒரு ஆன்மீகம் சிறக்க வேண்டிய இடம், அது பக்தர்களுக்கானது, பக்தர்களுக்கு தேவையான வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அந்த நோக்கத்துல செயல்படுறதா தெரியல. அதே ஒரு தனியார் நன்கொடை செய்யணும்னா கூட, நான் முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா தனியார் ஒருவர் வந்து நான் அந்த கோவிலுக்கு வந்து ஒரு கட்டுமான பணி ஒரு கட்டணம் கட்டித்தர்றேன், ஒரு மண்டபம் கட்டித்தர்றேன் அப்படின்னு முன்னாடி போறப்ப நானே கட்டிக்கலாம். அரசுகிட்ட அனுமதி வாங்கிட்டு, அறநிலையத்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு நானே வந்து ஒரு கான்ட்ராக்டை பிடிச்சி கட்டித்தரலாம், அரசோட எல்லாமே அப்ரூவலோட. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, தனிநபர் வந்து நன்கொடை மட்டும்தான் அரசு கொடுக்கணும்.
அரசு வந்து அவர்களாகவே ஒரு டெண்டர் போட்டு அவர்களாகவே ஒரு ஒப்பந்ததாரருக்கு வந்து அந்த அந்த கட்டுமான பணிகளை கொடுக்குறாங்க. இதன் மூலம் அதிலும் கமிஷன் பாக்குறாங்க. கோவில் வருமானத்தை எடுத்து இவர்கள் அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். கோவிலுக்கு செய்ய வேண்டிய கட்டுமான பணிகளை தங்களுக்கு தேவையான நிறுவனங்களும் ஒப்பந்தம் கொடுக்கறது மூலம் கமிஷனும் வாங்குறாங்க. அறநிலையத்துறை ஒரு தணிக்கை குழு ஒரு கணக்கு வழக்கை தணிக்கை செய்வதிலிருந்து மீறி ஒட்டுமொத்தமாக கோவில் சம்பந்தமான அனைத்து முடிவுகளையும் எடுக்கிறாங்க. எந்த இடத்துல வந்து நம்ம எந்த இடத்துல எந்த மாதிரி கட்டுமான பணிகள் செய்யலாம், எவ்வளவு பட்ஜெட்ல செய்யலாம், யார்கிட்ட ஒப்பந்தம் கொடுத்து செய்ய முடியும். அறநிலைத்துறை வந்து கோவிலின் சொந்தக்காரர்கள் போல, அந்த கோவில் என்னமோ அரசோட சொத்துக்கள் போல மாத்தினாங்க. இது வந்து கடவுள் சொத்து.
மன்னர் ஆட்சி காலத்தில் கூட கோவில்லாம் அரசு கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அப்போது அரசு இருக்கும்போதும் அரசு வந்து கோவில் நிர்வாகத்தில் தலையிட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? அப்போது
மன்னர்கள் நிர்வாகம் வேற. அன்னைக்கு வந்து ஒரு ஒரு யூனிஃபைடா தமிழகம் முழுவதும் ஒரு அரசின் கட்டுப்பாட்டுல கிடையாது. அந்தந்த ஊர்ல வந்து அவர்கள் கட்டுமானம் செய்தார்கள். அந்த ஆட்சிக்கு அந்த மன்னருக்குன்னு சொத்து இருந்துச்சு. அந்த மன்னர் மட்டுமே அந்த மன்னர் ஆட்சியெல்லாம் தாண்டி நீ குடியரசு முறைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு மக்களாட்சிக்கு வந்தாச்சு. மன்னர் அப்படிங்கிறவர் அவர் வந்து அவரோட அவரோட குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள அனைத்து சொத்துக்களும் அவருக்கா இருந்தது. மக்களுக்கு சொத்து இருக்காது. மக்கள் வந்து மன்னர்கிட்ட வேலை செய்வாங்க, கூலி கொடுப்பாங்க. அவர் வந்து நிர்வாகம் பண்ணுவாரு. அவர் தனியா ஒரு படையை வச்சுக்குவாரு. அதுல இருந்து பக்கத்து நாட்டுல போய் போர் பண்ணுவாங்க. அங்கிருந்து போர்ல ஜெயிச்சு அங்கிருந்து சொத்துக்களை கொண்டு வருவாங்க. இது அந்த நடைமுறைகளை மாறி போய்விட்டது. இன்று வந்து கோவில்கள் பக்தர்களுக்கு தான் சொந்தம். அரசு அன்னைக்கு இருந்த அரசனையும் இன்னைக்கு இருக்கும் அரசையும் நம்ம ஒப்பீடே செய்ய முடியாது. இன்னைக்கு வந்து அரசு சரியாக செயல்பட்டு இந்த இந்த கேள்வி வரப்போறது இல்லை. அரசுடைய நோக்கம் கட்சிகள் மாறும் பொழுது, ஆளுங்கட்சி மாறும் பொழுது அவருடைய கொள்கை மாறுபடுகிறது. இன்னைக்கு வந்து அரசு வந்து அன்னைக்கு அரசன் வந்து சனாதன ஒழிப்பை முன்னெடுப்போம், கடவுளே கிடையாது, கடவுளே நம்புவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சில வச்சாங்களா? அன்னைக்கு அரசனுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது. அதனால் அவர்கள் கோவில்களை உருவாக்கினார்கள். இன்றைய அரசுக்கு நம்பிக்கையுள்ள ஒரே விஷயம் ஊழல் மட்டும்தான். அதனால கோவிலில் ஊழல் பண்றாங்க நடைமுறை. அதனால வந்து அதை இதை ஒப்பீடு செய்வதே தவறு. இன்றைய காலகட்டத்தில் சனாதன ஒழிப்பை முன்னெடுக்கும் ஒரு அரசு, இந்து விரோதியான ஈரோடு ராமசாமி போன்ற தலைவர்களை முன்னெடுக்கும் ஒரு அரசுக்கு கோவில் நிர்வாகத்தில் வேலை கிடையாது. இன்று பொதுமக்களும் பல்வேறு வகையில வந்து நமக்கு பல்வேறு வகையில வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து அந்த பக்தர்களிடம் நிர்வாகத்தை கொடுத்தாலே சிறப்பாக செயல்படுத்த முடியும். இதே கேள்வியை வந்து வேற வகையில கேட்கலாம். அதே அரசன் வந்து அனைத்து மத தலங்களையும் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஏன் இந்து மதம் மட்டும் அரசு கீழே இருக்கு? மற்ற மத வழிபாட்டு தலங்களை ஏன் அரசு கட்டுப்படுத்துவதில்லை? இப்ப வந்து தவறாக பயன்படுத்துவது வழக்கமாக மாறிடுச்சு.
இப்ப பழனி கோவில, பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில இருந்து பணத்தை எடுத்து சிதம்பரத்துல வந்து லேம்ப் போஸ்ட் போட்டதா கணக்கு காட்டியிருக்காங்க. அது அதுக்கான தேவை என்ன? பழனிக்கும் சிதம்பரத்துக்கும் என்ன தொடர்பு? அரசு வந்து அரசு தான் ஒரு தான் ஒரு மேற்பார்வையாளர், தான் ஒரு தணிக்கை அதிகாரி அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி இந்த கோவில் வந்து அரசு நிறுவனம் அப்படிங்கிற எண்ணத்துல போறதுனால இவ்வளவு சீர்கேடு வந்துருச்சு. இன்னைக்கு அரசு, தமிழக அரசின் கீழ் எங்கும் அனைத்து நிறுவனமுமே தோல்விதான். போக்குவரத்து கழகம் லாஸ்ட்ல போகுது, மின்சார வாரியம் லாஸ்ட்ல போகுது. இந்த மாதிரி ஒரு ஒரு துறையுமே இந்த அரசு நஷ்டத்தில் நடத்துகிறது. காரணம் ஊழல். ஆட்சி மாறும் பொழுது அவர்களுக்கு தேவையான நிர்வாகிகளை போடுறாங்க. அதனால வந்து அந்த இரண்டு ஒப்பீடு என்பது தவறு. அந்த கால அரசர்களால் உருவாக்கப்பட்டது கோவில். இந்த காலத்தில் அரசால் அரசால் அழிக்கப்படுகிறது கோவில். அதனால வந்து இது ஒப்பீடு செய்யக்கூடாத வாதம். அரசு வெளியேற வேண்டும் என்பது நம்ம கருத்தா வைக்கிறோம்.
அரசனுடைய மெத்தன போக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்து பல நிலங்களை, அது அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலமாக இருக்கலாம், இல்லை கோயிலுக்கு சொந்தமான நிலமாக கூட இருக்கலாம், அந்த நிலங்கள் எல்லாமே மீட்டிருக்கிறதா அரசு அறிக்கை கொடுத்துருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உயர்நீதிமன்றத்துல தமிழக அரசு ஒரு அபிடவிட் போடுறாங்க. ஒரு அபிடவிட், நாங்கள் வந்து இவ்வளவு மதிப்புடைய சொத்துக்களை வந்து மீட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல வந்து தேவையே இல்லாம இந்துத்துவா சம்பந்தப்பட்ட நபர்களிடம் ஒரு குறிப்பிட்ட அளவு சொத்து வந்து நாங்க மீட்டிருக்கோம்னு போடுறோம். அதனுடைய எண்ணி அதனுடைய பர்சன்டேஜ் என்பது மூணு பர்சன்டேஜ். மொத்தமாக மீட்டு எடுக்கப்பட்ட நிலத்தில் மூணு பர்சன்ட் இடம் இந்து பற்று இந்து நம்பிக்கையில் உள்ளவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிறதா அரசு சொல்லுது. அப்போ மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் யார்? இது வந்து மீட்டு எடுக்கப்பட்ட இடத்தை பத்தி நம்ம பேசுறோம். மீட்டு எடுக்கப்பட்ட இடங்கள்ல மூணு பர்சன்ட் மட்டுமே இந்துத்துவா நபர்களிலிருந்து எடுக்கப்பட்டது. தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் யாருன்னு அவங்க சொல்லு.
அந்த இந்துத்துவவாதிகள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்களாம் யாரு?
அவர்களவா வந்து இந்து முன்னணி பிஜேபி சார்ந்த நபர்கள் அவங்க சொல்றாங்க. இது அரசோட வாதம், நம்ம சொன்னது கிடையாது.
ஓ, ஓகே,
மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் யாரிடம் இருந்து எடுக்கப்பட்டது?
சரி.
அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? அவர்களுக்கு எந்த ஆட்சியில் யாரால் கொடுக்கப்பட்டது? இது வந்து மீட்கப்பட்டது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இவர்கள் சாதனையாக சொல்லிக் கொள்வது மூணு பர்சன்ட் இடம் தான். காணாமல் போன சொத்துக்களில், காணாமல் போன கோவில் உடைமைகளில் மூணு பர்சன்ட் மட்டும்தான் மீட்கப்பட்டுள்ளது. அஞ்சு பர்சன்ட் நினைக்கிறேன், அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் மீட்கப்பட்டுள்ளது. அந்த அஞ்சு பர்சன்ட் மீட்கப்பட்ட இடத்தில் மூணு பர்சன்ட் வந்து இந்துத்துவான்னு இவங்க சொல்றாங்க. அது மிக சிறிய எண்ணிக்கை தானே. மீதி இருக்கிறவங்க யார்கிட்ட இருக்கு?
மீட்கப்படாத தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இடம் யாரிடம் உள்ளது? அதை தருவதில் என்ன சிக்கல்? மீட்கப்பட்ட இடத்தில் தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் இடம் யாரிடம் இருந்து மீட்கப்பட்டது?
அதிகபட்சமாக அரசு நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அரசு சொல்கிறாங்க. மீதி இன்னும் நிலங்கள் மீட்கப்படணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மீதி நிலங்களை மீட்கிறதுக்காக அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுதா?
அரசாக இந்த இடங்களை மீட்கவில்லை. நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக நீதிமன்ற உத்தரவால் மீட்கப்பட்டது. உதாரணத்துக்கு வந்து நீங்க சென்னையில வந்து குயின்ஸ்லாந்து ஒரு தீம் பார்க் இருக்கு, குயின்ஸ்லாந்து தீம் பார்க். அந்த இடம் திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ அமிர்தராஜ், ஊர்வசி அமிர்தராஜ் அவருக்கு சொந்தமான இடம். பல நூறு கோடி மதிப்புள்ள, பல ஆயிரம் கோடி மதிப்புன்னு கூட சொல்றாங்க. அந்த இடத்தை இதுவரை ஏன் தமிழக அரசு மீட்கவில்லை? ஏன் மீட்கவில்லை? அதுக்கு கேள்வியே கிடையாது. இப்ப வந்து ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட வந்து இருந்த சொத்தை மீட்க முடியறது இல்ல. இவர்கள் வந்து மீட் மீட்டு விட்டோம் அப்படின்னு கொடுக்குற லிஸ்ட் வந்து முழுக்க முழுக்க மொத்தமாக காணாமல் போன சொத்துல மிக சிறிய சதவீதம். அதனால இது வந்து ஒரு அந்த எண்ணிக்கையை விட அதிகமா இருக்கலாம். அதை விட பல மடங்கு, இருபது மடங்கு சொத்துக்கள் வந்து வெளியில இருக்கிறத நான் பாக்குறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி.
நன்றி பிரபாகரன்.